சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனக்கு நடக்கவே நடக்காது என்ற காரியத்தை நான் சவால் விட்டு நடத்தப் போகிறேன். உனக்கு இது கிடைக்காது என்று எதை நினைத்திருந்தாலும் அதை நான் கிடைக்க செய்யப் போகிறேன். என் வாழ்க்கையில் இதுவெல்லாம் மாறவே மாறாது என்று இருக்கும் உன் சூழ்நிலையை நான் மாற்றி காட்டப் போகிறேன். இப்படி எதுவாக இருந்தாலும் உனக்கு என்ன வேண்டுமோ அதை கேள். இன்னும் 24 மணி நேரத்தில் அதை நான் உனக்கு செய்து கொடுக்கின்றேன். நீ கேட்டதை 24 மணி நேரத்தில் உன் சாயப்பா செய்வேன். நம்பிக்கையோடு இதை கேட்கும் என் குழந்தைகளுக்கு 24 மணி நேரத்தில் நடக்கப் போகும் அதிசயம் எப்படிப்பட்டது தெரியுமா? உன் வாழ்க்கையில் இது நாள் வரை நீ அனுபவித்திருக்கவே மாட்டாய். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை என்னால் உருவாக்க முடியும். நீ எதை நினைத்திருந்தாலும், எப்படிப்பட்ட காரியத்தை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருந்தாலும், யாரால் உன் வாழ்க்கையில் எத்தனை இடையூறுகளை கொடுத்து காரியங்கள் தடைப்பட்டு போனாலும், அது எந்த காரியமாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் உன் சாயப்பா உனக்கு நான் 24 மணி நேரத்தில் தருவேன். நம்பிக்கையோடு கேள். நான் வாக்கு கொடுத்து விட்டால் மீறமாட்டேன் என்பது உனக்கு தெரியும். நான் சொல்வது போல் ஒன்றை செய்து காட்ட சரியாக கவனமாக உன் அப்பா சொல்வதை கேட்பாயா? சிறிதும் உன் கவனத்தை சிதறவிட்டு விடாதே. கவனமாக கேட்டு நான் சொல்வது போல் செய்தால் 24 மணி நேரத்தில் அதிசயத்தை காண்பாய், அற்புதத்தை உணர்வாய். நீ எந்த காரியத்தை மனதில் நினைத்து கொண்டு செய்கின்றாயோ அந்த காரியத்திற்கான நல்ல அறிகுறிகள் உடனுக்குடன் உனக்கு தென்படும். 24 மணி நேரத்தில் அந்த காரியத்தை உனக்கு நடத்தி காட்டவும் செய்வேன். நான் சொல்வதை கேள். 11 மண் விளக்கு, 11 வெற்றிலை. அது பழைய விளக்காக இருந்தாலும் சரி, வெற்றிலையின் மேல் தீபத்தை வைத்து அதில் சிறிதளவு தேங்காய் எண்ணெயும் சிறிதளவு நல்லெண்ணெயும் சேர்த்து தீபம் ஏற்ற வேண்டும். அது உன் இல்லத்தில் பூஜை அறையில் ஒரு வெற்றிலையின் மேல் பிள்ளையாரை பிடித்து வைத்து அதன் பின் இந்த 11 விளக்கையும் ஏற்றி வணங்கு. இப்படி நீ செய்யும் இந்த நேரம் உன் வாழ்க்கையில் நீ தடைப்பட்டு போன காரியங்கள் நடக்கும். கண்டிப்பாக நீ எதை கேட்டாலும் நிச்சயமாக நடக்கும். மறுநாள் அந்த வெற்றிலையை சாம்புராணி போடுவதில் கூட உபயோகித்துக் கொள்ளலாம். அந்த பிள்ளையாரை தண்ணீரில் கரைத்து வீடு முழுவதிலும் தெளித்து வாசலிலும் தெளித்து விடலாம். இல்லை என்றால் அதை கரைத்து கால்படாத இடத்தில் ஒரு மரத்தில் அடியிலும் ஊற்றிவிடலாம். இப்படி நீ செய்தால் உன் மனதில் நீ என்ன நினைத்து அந்த 11 தீபத்தை ஏற்றுகின்றாயோ அந்த காரியம் உனக்கு நடக்கும். நம்பிக்கையோடு நீ ஒரு முறை இதை செய்து சோதித்து பார். கட்டாயம் உன் வாழ்க்கையில் மாறுதல்கள் நடக்கும். சந்தோஷமாக இருப்பாய். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.